இப்ப நாளைக்கு வந்து ஆடி அமாவாசை வருது. சோ நாளைய தினத்துல பொதுமக்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், என்னென்ன விஷயங்கள்லாம் தவிர்க்கணும்?
இப்போ ஆடி அமாவாசை வந்து இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஏன்னா ராகு கேத்துக்குள்ள எல்லா கிரகங்களுமே இருக்கு. இது எல்லாம் செய்யக்கூடாது. உணவு கட்டுப்பாடுல சூரியன் வந்து ஒரு 6 நிமிஷத்துக்கு இருக்காது அன்னைக்கு கிரகணம். அந்த எக்லிப்ஸ்ல வந்து 6 மினிட்ஸ் வேர்ல்டே இருட்டாயிடும்.
அப்புறம் மேம், இந்த அமாவாசை அப்படின்னாலே நிறைஞ்ச அமாவாசை, இது நல்ல நாள், நல்ல காரியம் செய்யறதுக்கு உகந்த நாள் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருப்பேன். அந்த மாதிரி நல்ல காரியங்கள் அமாவாசையில துவங்கலாம்.
நம்ம இந்து தர்மத்துலமா எல்லாத்துக்குமே வழி வச்சிருக்காங்க. எனக்கு இது இல்லை, நான் பண்ண முடியல அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. உனக்கு இது இல்லையா, சரி இதை பண்ணு, உன்னால இதை முடியலையா அதை பண்ணு.
கண்டிப்பா மேம், அமாவாசைக்கு என்ன செய்யணும் என்ன தவிர்க்கணும் அப்படின்னு ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க மேம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம், எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். ஆடி மாதம் துவங்கி ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆடி மாதத்திற்கான ஒவ்வொரு பதிவுகளும் நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஆடி முதல் செவ்வாய் பார்த்திருப்பீங்க, ஆடி வெள்ளி பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி ஆடியோட சிறப்புகள் ஒரு பதிவு போட்டிருந்தோம். இந்த மாதிரி ஆடிக்கான நிறைய பதிவுகள் வந்து மேடம் நம்ம சேனல்ல தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஆடிக்கான கொஸ்டின் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அது என்ன டாபிக் அப்படின்றத நம்ம உள்ள போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பாரதி ஸ்ரீதர் மேடம் கிட்ட நீங்க அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸ்ல ஃபோன் எடுப்பாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். நான் வந்து வெளியூர்ல இருக்கேன், இல்ல வெளி மாநிலத்துல வெளிநாட்டுல இருக்கேன் அப்படின்னா நீங்க வந்து வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட வாங்கிக்கலாம். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு, யாருமே தவற விட்டுறாதீங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ஆடி அமாவாசை மேம். இந்த 12 மாசத்துலயுமே ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாகாளி அமாவாசை இது மூணுமே ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி பொதுமக்களோட பார்வை இருக்கு. ஆனா ஜென்ரலாவே எல்லா அமாவாசையுமே பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம சாஸ்திரத்துல இருக்கு. அப்படி பார்க்கும்போது இப்ப வரக்கூடிய ஆடி அமாவாசை மேம், ஆடி அமாவாசை பதிவு நம்ம வந்து ஏற்கனவே கொடுத்திருந்தோம்.
போனா
அதோட சிறப்புகள் என்ன, அந்த டீடைல்ஸ்லாம் நீங்க கொடுத்திருந்தீங்க, மக்கள் பார்த்தாங்க. இப்ப நாளைக்கு வந்து ஆடி அமாவாசை வருது. சோ நாளைய தினத்துல பொதுமக்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், என்னென்ன விஷயங்கள்லாம் தவிர்க்கணும்?
இப்போ ஆடி அமாவாசை வந்து இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஏன்னா ராகு கேத்துக்குள்ள எல்லா கிரகங்களுமே இருக்கு. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து கொஞ்சம் ரொம்ப ரேராக தான் இருக்கும். அண்ட் 12 மாசத்துல வர அமாவாசையில இந்த அமாவாசை வந்து என்ன ரொம்ப சிறப்பு, ஆடி வருஷத்துல இந்த ஆடி அமாவாசை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியனும் சந்திரனும் சந்திரன் வீட்லேயே வந்து இருக்கா. சந்திரன் வீடு, சந்திரனுடைய சொந்த வீட்டில் இந்த தட்சிணாயன ஆரம்ப காலம். ஸோ தட்சிணாயன ஆரம்ப காலத்துல முதல் அமாவாசை இதுதான். அதனால இது ரொம்ப விசேஷம். தை அமாவாசை வந்து உத்தராயண காலத்துல ஃபர்ஸ்ட்டு, அதனால தை அமாவாசை ரொம்ப விசேஷம். இந்த தட்சிணாயன காலத்துல இந்த ஆடி அமாவாசை வந்து சந்திரனும் சூரியனும் நேர்கோட்டில் இருக்கிறதுனால புவி ஈர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். நம்ம கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த புவி ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் பொழுது நம்மளுடைய உடல், நம்மளுடைய மனசு ரெண்டுமே வந்து நம்மளுடைய கட்டுக்குள்ளே இருக்கணும். இப்போது ஜென்ரலி ஒரு மனசு சலனப்படுறது, இல்லைன்னா மன சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மனசு சார்ந்த விஷயங்கள்லாம் நமக்கு நிறைய டிஸ்டர்பன்சஸ் அமாவாசை டைமில் வந்து இருக்கும். ஸோ அது நம்ம வந்து கட்டுப்படுத்தணும், நம்ம மனசை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த அமாவாசைக்கு சில கட்டுப்பாடுகள் வந்து சொல்கிறோம். அதில் மெயினாக வந்து நமக்கு ஃபுடு. இப்போ அமாவாசை அன்னைக்கு நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஒரு கவுச்சை வந்து செய்ய மாட்டாங்க, சமைக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னா நமக்கு வந்து அந்த ஆக்ரோஷம் அதிகமாக இருக்கும், ஜீரண சக்தி குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில வந்து நமக்கு பித்ருக்களுக்கு நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்குறோம். ஸோ அந்த பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற அன்னைக்கு நம்ம இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு, உணர்வு கட்டுப்பாடு. முதல்ல ஒரு கணவன் மனைவி வந்து ஒரு தாம்பத்தியம் அன்னைக்கு இருக்கக்கூடாது. ரெண்டாவது சாப்பாடுல வந்து கட்டுப்பாடு இருக்கணும். மூணாவது வந்து ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஜென்ஸ் வந்து அன்னைக்கு வந்து ஷவரம் பண்ணிக்க கூடாது, ஷேவ் பண்ணக்கூடாது, லேடிஸ் வந்து தலைமுடி கட் பண்ணக்கூடாது அப்படின்னு. நீங்கள் கேட்கலாம், அன்னைக்கு பார்லர்லாம் போகிறாங்களே, கட்லாம் பண்ணுறாங்களேன்னு. அது அவங்க குடும்பத்துக்கு நல்லதே கிடையாது. அதனால ஆடி அமாவாசை அன்னைக்கு நகம் வெட்டுறது, முடி வெட்டுறது, புதுசாக தொடப்பம் வாங்குறது, அதே மாதிரி ஜென்ஸ் வந்து அவங்க ஷேவ் பண்ணுறது, ஹேர் கட் பண்ணுறது, ஒரு கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் இருக்கிறது, இது எல்லாம் செய்யக்கூடாது. உணவு கட்டுப்பாடுல கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நம்ம வந்து சைவத்தில் இருக்கிறவங்க வந்து ஜென்ரலி அன்றைய நாள், இப்போ நிறைய பேர் நீங்கள் பூண்டு வெங்காயம் போட்டு தான் நீங்கள் சமைப்பீங்க. ஸோ என்ன சொல்லுவாங்கன்னா, பூமிக்கு அடியில் விளையக்கூடியது நம்ம உணவாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உருளைக்கிழங்கு, கேரட்டு, அதில் இந்த வெங்காயம் பூண்டும் வருது. ஜென்ரலி இந்த மாதிரியான பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய கிழங்கு வகைகளும் இந்த வெங்காயம் பூண்டு இதுவும் வந்து அன்னைக்கு சேர்க்கக்கூடாது. ஸோ சாத்வீகமாக இருக்கணும் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பாசிப்பருப்பு தான் அதிகமாக சமைப்பாங்க. துவரம் பருப்பு கூட சமைக்க மாட்டாங்க. ஏன்னா துவரம் பருப்பு வந்து டைஜஷன் வந்து கஷ்டம் இல்லையா? அதனால பாசிப்பருப்பு தான் வந்து பொதுவாக வந்து சமைப்பாங்க.
ரொம்ப சிறப்பு மேம். இப்ப வந்து இந்த கிரக அமைப்பு வந்து ரொம்ப ஸ்பெஷல் தான் அப்படின்னு நீங்க சொன்னீங்க ஆரம்பிக்கும் போதே. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் வந்து எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை மேம் வரும்?
நான் ஒவ்வொருத்தர் 150 வருஷம் 250 வருஷங்கிறாங்க. உண்மையை சொல்லணும்னா நமக்கு வருஷ கணக்கு தெரியாது. ஆனால் இப்போ பாருங்களேன், இப்போ வந்து நம்ம சமூக வலைத்தளத்தில் 2027 ஆகஸ்ட் 2 வந்து சூரியன் வந்து ஒரு 6 நிமிஷத்துக்கு இருக்காது அன்னைக்கு கிரகணம். அந்த எக்லிப்ஸில் வந்து 6 மினிட்ஸ் வேர்ல்டே இருட்டாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வந்துக்கிட்டே இருக்கு. இது உண்மையான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், உண்மைதான். ஏன்னா இது வந்து என்ன சொல்கிறோம், 100 வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு. பட் யார் கணக்கெடுத்தா நமக்கு தெரியல. பட் அஸ்ட்ரானமர்ஸ் அந்த இதில் இருக்கு இல்லையா, ஒரு பதிவில் இவங்க வந்து பதிவு பண்ணி வைக்கிறாங்க இல்லையா. ஸோ சயின்டிஃபிக் இதுபடி பார்த்தா பதிவு பண்ணி வைக்கிறாங்க, அது கரெக்டாக இருக்குது. பட் நாம சொல்லலாம் 300 வருஷத்துக்கு ஒரு தடவை, நான் அதுக்கு வந்து ஆத்தென்டிசிட்டி இல்லை. இப்போ இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒன்று வருதா அப்படின்னு கேட்டால் அது அஸ்ட்ரானமர்ஸை தான் கேட்கணும். இந்த வானவியல் சாஸ்திரம் படிக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது தகவல் எனக்கு தெரிஞ்சால் நான் சொல்கிறேன்.
அப்புறம் மேம், இந்த அமாவாசை அப்படின்னாலே நிறைஞ்ச அமாவாசை, இது நல்ல நாள், நல்ல காரியம் செய்யறதுக்கு உகந்த நாள் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருப்பேன். அந்த மாதிரி நல்ல காரியங்கள் அமாவாசையில துவங்கலாமா?
கண்டிப்பாக கிடையாது. இப்போ நீ சொன்னல நிறைஞ்ச நாள் அன்னைக்கு வந்து நிலாவே கிடையாது, வானம் இருட்டாக இருக்கும், அது எப்படி நிறைஞ்ச நாளாக இருக்கும்?
ஆனா நிறைய பேர் அந்த மாதிரிதான் மேம் சொல்றாங்க.
நம்ம சமுதாயமே இப்படிதாம்மா சொல்லி சொல்லி தவறான கருத்தெல்லாம் பரப்பி அது அப்படியே அடுத்த இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து சொல்கிறாங்கன்னா எங்கள் அம்மா கேட்டிருக்கணும், வானத்தில் நிலா கிடையாது, நிறைஞ்ச நாள் எப்படி சொல்லுவீங்கன்னு எங்கள் அம்மா கேள்வி கேட்டிருக்கணும். ஸோ எங்கள் அம்மாவும் கேள்வி கேட்கல, உங்கள் அம்மாவும் கேள்வி கேட்கல. ஆனால் இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க கேள்வி கேட்குறாங்க, அது எப்படி நீ சொல்லுவ அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த கேள்வியை முன்னாடியே கேட்டிருந்தாங்கன்னா பதில் கரெக்டாக நமக்கு கிடச்சிருக்கும். அமாவாசை அன்னைக்கு வெறும் பித்ரு காரியம் மட்டும்தான் செய்ய வேண்டும், நல்ல காரியங்களை பௌர்ணமியில தான் செய்ய வேண்டும். எப்பவுமே சொல்லுவாங்கம்மா, அமாவாசை வந்து இறந்தவர்களுக்கான நாள், பௌர்ணமி வந்து தெய்வத்துக்கான நாள். அதனால நீங்க பாருங்களேன், எல்லா அம்மன் கோயில்லையுமே பௌர்ணமியில விசேஷமான பூஜை இருக்கும். அமாவாசையிலையும் செய்வாங்க. உக்ர தெய்வங்களுக்கு எல்லாம் அமாவாசையில செய்வாங்க. காவு கொடுத்து சாமி கும்பிடுறதெல்லாம் அமாவாசையில செய்வாங்க. பசுமாட்டு பூஜை எல்லாம் பௌர்ணமியில பண்ணுவாங்க. கோயில்லையுமே அதானே பண்றாங்க.
ஆமா.
ஸோ அமாவாசை அப்படிங்கிறது கனத்த நாள். அன்னைக்கு வந்து நிலா கிடையாது, சந்திரன் இல்லை. ஸோ சூரியனும் சந்திரனும் ஒரே கோட்டில் இருக்கும்போது சந்திரன் மறைஞ்சிருக்காரு. அண்ட் மறுநாள் பாட்டியம்மன் சொல்றோம், வெறுமானம் அப்படின்னு சொல்றோம். வளர்பிறைங்கிறது 3வது நாள்ல இருந்து திருத்தியை திதியில இருந்து நமக்கு நல்லது.
ஓகே மேம், இப்போ நீங்க சொல்லும் போது தர்ப்பணம் பித்ரு காரியம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஆண் பிள்ளைகள் இல்லாத பெண் பிள்ளைகள் மட்டும் இருக்கக்கூடிய வீட்டுல வந்து அமாவாசை இந்த தர்ப்பணம் செய்ய முடியாது. வேற என்ன மேம் செய்யலாம் அவங்க?
அவங்க வந்து யாராவது ஒரு அந்தணரை வீட்டுக்கு கூப்பிட்டு அரிசி, பருப்பு, வாழைக்காய் இதெல்லாம் தானமாக கொடுக்கலாம். இது தானம் கொடுக்கறச்சே அந்த பித்ருக்கள் வந்து அவங்க அந்த ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. அதனால அந்தணர்களை கூப்பிட்டு நம்ம தானம் கொடுக்கறது நல்லது.
இது வந்து திருமணமான பெண்கள் ஆகாம கன்னி பெண்.
யாருனாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு கூப்பிடுங்க. உங்கள் வீட்டில் ஆண்கள் இல்லை, எள்ளும் தண்ணியும் ஓட்டுறதுக்கு வீட்டுக்கு ஆம்பளை இல்லை அப்படிங்கும்போது வீட்டுக்கு அந்தணரை கூப்பிட்டு அது வந்து ஹிரண்ய சிராத்தம்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அவங்க மந்திரம் சொல்லி வாங்கிட்டு போயிடுவாங்க.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப Super ma'am. ஏன்னா நிறைய பேர் இதை கேட்பாங்க, பெண்கள் தான் இருக்கும், எங்க அப்பா அம்மாக்கு என்ன பண்ணலாம்?
அதாவது நம்ம இந்து தர்மத்துலமா எல்லாத்துக்குமே வழி வச்சிருக்காங்க. எனக்கு இது இல்லை, நான் பண்ண முடியல அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. உனக்கு இது இல்லையா, சரி இதை பண்ணு, உன்னால இதை முடியலையா அதை பண்ணு அப்படின்ட்டுனே. நாம என்ன பண்ணுவோம்னா எதையுமே நம்ம பார்க்க மாட்டோம், எதையுமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட மாட்டோம். நமக்கு இல்லை, ஐயோ அது இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோமே தவிர இது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம வந்து முயற்சியே பண்றது கிடையாது. எல்லா விஷயத்துலேயுமே எல்லாத்துக்குமே வகைகள் இருக்கு. நாம தான் அதை தெரிஞ்சுக்கணும். அந்த தேடல் நம்மள்ட்ட இருக்கணும். நம்ம தேடும் பொழுது விடை கிடைக்கும்.
கண்டிப்பா மேம். அமாவாசைக்கு என்ன செய்யணும், என்ன தவிர்க்கணும் அப்படின்னு ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி. நன்றி.
என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள பதிவுகள், பரிகார முறைகள், பூஜை முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாரதி ஸ்ரீதர் மேடமோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.